What about the inside of the Kolli Hills? அதாவது அந்த கொல்லிமலைக்கு பின்னால் என்ன இருக்குது? அந்த கொல்லிமலைன்னு சொன்னாலே தமிழகம் மட்டும் இல்லை, தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் மிக மிக மர்மமான ஒரு பகுதி, மிக மிக ஒரு ஆச்சரியமான ஒரு பகுதி. எல்லாருமே நைட்டில் போகணும்னு ப நினச்சா பயந்துக்க, சாமானிய மக்கள்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஆளுங்க வரைக்கும் நைட்டில் போய் அந்த மலை ஏறணுமாப்பா அப்படின்னு சொல்லி பயந்துக்கக்கூடிய ஒரு மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. அப்படி என்ன தான் இருக்குது அந்த கொல்லிமலைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதை பற்றின ஒரு சின்ன ஒரு பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம பேசலாங்க. என்னென்னு சொல்லி கேட்டோம்னா அந்த கொல்லிமலை தான் வந்து பார்த்தோம்னா மிக மிக அரிதான, மிக மிக முக்கியமான, மிக மிக சக்தி வாய்ந்த மூலிகைகள் நிறையா இருக்குதுன்னு சொல்லி இருக்குதுங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? நம்பப்படுதுங்கிறத விட இதுதான் உண்மை. ஓகேங்களா? மிக அதிக சக்தி வாய்ந்த மூலிகைகள் இருக்குது, அது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து என்னென்னு சொல்லி கேட்டோம்னா மிக அதிகமான அளவில் வந்து அமானுஷ்யங்கள் அந்த மலையில் நிறையா இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு பேய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அங்கே நிறையா இருக்குது. இன்னும் ஒரு சிலர் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கற்பனை கதைகளையும் கூட சேர்த்து சொல்கிறாங்க. என்னென்னு சொல்கிறோம்னா அங்கே வந்து கொல்லிவை பிசாசு நிறைய இருக்குது, அதனால தான் வந்து கொல்லிமலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான அர்த்தம் அது கிடையாது. கொல்லிப்பாவை என்னும் காவல் தெய்வம், அதாவது எட்டுக்கையம்மன் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கொல்லிப்பாவைங்கிற காவல் தெய்வம் அங்கே காவலுக்கு இருக்கிறதுனால தான் அந்த மலையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை, கொல்லிப்பாவை இருக்கிற மலை, கொல்லிப்பாவை இருக்கிற மலைன்ற அது அப்படியே காலத்தால் வருவி கொல்லிமலை அப்படின்னு உருவாயிருச்சு. ஓகேங்களா? அந்த கொல்லிமலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து அரூபமாக சித்தர்கள் அப்படிங்கிறவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இல்லை, ஒவ்வொரு வருஷத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் முழுசும் லீவ் விட்ருவாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வல்வில் ஓரி மகாராஜாவுடைய பிறந்த நாள் விழா. ஓகேங்களா? நீங்கள் கேட்கலாம் வல்வில் ஓரி யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நம்ம கடையில் வள்ளல்கள்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதில் ஒருத்தர் தான் வல்வில் ஓரி. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை ஆட்சி செஞ்சார். நம்ம கடையில் வள்ளல்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எப்படி மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மலைகள் மேலே தான் ஆட்சி செஞ்சாங்க. ஓகேங்களா? பரம்பு மலைங்கிற பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரி அவர் வந்து இது பண்ணார், ஆட்சி செஞ்சார். நம்ம முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்ட்டு இந்த வல்வில் ஓரி கொல்லிமலை ஆட்சி செஞ்சார். அதாவது சங்க காலத்துல இருந்தே இவர் வந்து இவருடைய எல்லையே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை தான். ஓகேங்களா? இவரோட ஆட்சிக்கு உட்பட்ட இடம் கொல்லிமலை தான். இவர் கொல்லிமலை மேலே தான் இருந்தார். அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் பேய் சம்மந்தப்பட்ட இடம், ஒரு அமானுஷம் சம்மந்தப்பட்ட இடம், ஒரு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட இடம்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கொல்லிமலைம்பாங்க. ஓகேங்களா? கொல்லிமலைங்கிறது ஒரு சாதாரண ஒரு மலை கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு மலை தொடர். கொல்லிமலை கேள கொல்லிமலைக்கு மேலே மட்டுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு பஞ்சாயத்துக்கு மேலே. பஞ்சாயத்துனா வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா தூய தமிழ் சொல் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துனா ஊராட்சி மன்றங்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிராமப்புறங்களில் ஒவ்வொரு கிராமம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? கிராமத்துக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்றம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்றங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலையில் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் சதுர பரப்பளவில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு மேலே அத்தனை ஊர்கள் இருக்குது. தமிழகத்தில் நம்ம சுற்றி பார்க்கணும்னு நினச்சோம்னா எல்லாரும் கம்பல்சரி குடும்பத்தோடு வந்து சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு மலை எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொல்லிமலை தான். அந்த கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான அளவில் வந்து குளிர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வெய்ய காலத்தில் நீங்கள் போனீங்கன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நைட்டு நேரத்தில், ஒரு விடிகால நேரத்தில் போனீங்கன்னா அந்த பனி ப புகை மூட்டம் அப்படிங்கிறது நம்மளை கிராஸ் பண்ணி போகிறத நம்மளால் தாராளமாக பார்க்க முடியும். ஓகேங்களா? அந்த கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ ஒரு சித்தர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் நடமாட்டம் உள்ள இடங்கள், மனிதர்களுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஆபத்தான மூலிகைகள் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்டு இருக்குது. ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் வந்து தெரியாத ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு மிகப்பெரிய மலை மேலே இருக்கக்கூடிய டேம்லேயே ஆசியாவிலே மிகப்பெரிய ரெண்டாவது டேம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் கட்டி முடிச்சிருவாங்க. அப்படி கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஆசியாவிலேயே மலை மேலே கட்டி வச்சிருக்கிற டேம்லேயே மிகப்பெரிய டேம்னா அது நம்ம கொல்லிமலை டேம் தான். அது வந்து மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக மாறுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும். நம்ம எப்படி நம்ம தமிழகத்தில் மேட்டூர் டேம் போனோம்னா நம்ம மேட்டூர் டேம் கீழே எப்படி பார்க் போட்டிருக்காங்க, பூங்கா போட்டிருக்காங்க, உயிர் விலங்குகள் சரணாலயம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது, அதே மாதிரி ஒரு சுற்றுலாத்தலம் அப்படிங்கிறது நம்ம கொல்லிமலையிலே வரப்போகுது. டேம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கட்டி முடிச்ச வாட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் எவ்வளவோ சிறப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ரொம்பவும் ஒரு நியாயமான முறையில் குடிநீரை வந்து அவ்வளோ சூப்பராக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு தண்ணீரும் வீணாகிறது கிடையாது. மலை மேலே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்றருவிகள் இருக்குது, மிகப்பெரிய அருவிகள்லாம் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை சேகரித்து சிக்கனமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம கொல்லிமலை அப்படிங்கிறது குடும்பத்தோடு எல்லோரும் போயிட்டு வர வேண்டிய இடம். இதை வந்து பார்ட் ஒன் வீடியோ தான். இதில் பார்ட் டூ வீடியோ அப்படிங்கிறத நம்ம விரைவில் மேக் பண்ணலாங்க.